வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 16. அடங்கியிருப்பவர்க்குள்ளும் ஆற்றலிருக்கும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. அடக்கம் உடையர் அறிவிலர் என்று எண்ணிக் கடக்கக் கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. பொதுவாக மனிதர்களது சுபாவம் ஆரவாரம் நிறைந்தவர்களை பெரிதாக மதிப்பதும், அடக்கத்துடன் இருப்பவர்களை அலட்சியப்படுத்துவதும் பொதுவாக மனிதர்கள்கிட்ட நம்ம பார்க்குற ஒரு சுபாவம். ஆனால் அவ்வை பாட்டி சொல்லி கொடுக்குறாங்க, யார் ஒருவரையும் அவர் அமைதியாக இருக்கிறார், அடக்கமாக இருக்கிறார், அவரிடம் பெரிதாக விஷயம் இருக்காது, அவர் அறிவில்லாதவர் என்று எண்ணி அவரை வென்று விடலாம் என்று நினைக்காதே. இங்கே கடக்க என்ற சொல் வெல்வது என்ற பொருளில் வருகிறது. ஏன் அப்படி நினைக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. மடைத்தலையில் அப்படின்னா வாய்க்காலில் சின்ன சின்ன மீன்கள்லாம் ஓடுறப்போ அந்த கொக்கு பேசாமல் இருக்கும். ஆனால் தனக்கு தேவையான பெரிய மீன் வரும் பொழுது அதை பாய்ந்து தனக்கு பிடித்து இரையாக்கி கொள்ளும். அதே போல தான் நாம் யாரையாவது அலட்சியமாக அவங்க அமைதியாக இருக்காங்க, அறிவில்லாதவங்கன்னு நினச்சா அவர்களும் அந்த கொக்கை போன்றவர்களாக இருக்கலாம். உரிய காலத்திற்காக காத்திருக்கலாம். தங்களுக்கான சரியான வாய்ப்பு வரும் வரை பொறுமையோடு காத்திருக்கலாம். ஆனால் நாம் அவர்களை தவறாக மதிப்பிட்டு வென்று விடலாம் என்று நினைத்தால் நமக்குத்தான் தோல்வி கிட்டும். அதனால் அப்படி அடக்கமாக இருப்பவர்களிடம் நாம் கவனத்தோடு தான் நடந்துக்கணும். அவர்களை அலட்சியப்படுத்தி முட்டாள் என்று நினைத்தால் நஷ்டம் நமக்குத்தான். அதைத்தான் அவ்வை பாட்டி வலியுறுத்துகிறார்கள். யார் ஒருவரையும் அமைதி கருதி அவர்கள் அடக்கமாக இருக்கிறார்கள் என்றெண்ணி அலட்சியப்படுத்த வேண்டாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.